ரொம்ப நாளா நான் ஏன் வீடியோ போடலன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஒரு சின்ன பிரச்சனை தான். நான் அந்த பிரச்சனையை சால்வ் பண்றதுக்காக கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாசமா ட்ரை பண்ணிட்டு தான் இருந்தேன்.
3 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ், எக்கச்சக்க ஃபாலோவர்ஸ். அந்த வீடியோ போட்டு 1 இயர் ஆச்சு. இவர் எதனால வீடியோ ஸ்டாப் பண்ணார்? அண்ட் போட்ட லாஸ்ட் வீடியோ என்ன? அண்ட் rishi யாரு? Let's find out. அவரோட ரியல் நேம் லோகேஷ். அண்ட் 17 வயசுல ஆக்டர் ஆகணும்னு ஆசைப்படுறாரு. அண்ட் short film ஒன்று எடுக்கிறாரு, அதையும் யூடியூப்ல போடுறாரு. பட் பெரிய வியூஸ் இல்லை. அண்ட் காமெண்ட்ஸ்ல கழுவி கழுவி ஊத்துறாங்க. 2 வருஷத்துக்கு கழிச்சு இன்னொரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறாரு. And that is Rishipedia.
Rishi, welcome to Rishipedia.
ஒரு வீடியோ போறாரு, 2 வீடியோ போறாரு, அஞ்சாவது வீடியோல 9 லட்சம் வியூஸ்.
ஒரு நாள் நைட்டு யாரும் இல்லாத டைமா பார்த்து ரோட்ல செயின் ஸ்நாச்சிங் பண்ணிட்டேன். மாட்டிக்க கூடாதுன்னு சைதாப்பேட்டில் அடிச்ச செயினை சவுகார்பேட்டில் இருக்கிற ஒரு சேரோட கடையில எடுத்துன்னு போய் அடகு வச்சுட்டேன். ஏண்டா
டடா டடா டடான்னு இன்னைக்கு 3 million subscribers. Wait wait wait, ரொம்ப ஸ்பீடா போறல. நீ ஏன் rishipedia மாதிரி பேசுற? ஏங்க இருக்கிறனால 2021 பிளாக் ஷிப்ல ஒரு அவார்டு வாங்குறாங்க rishipedia. அண்ட் இதை சொன்னாரு.
எந்த கண்டென்ட்னாலும் இன்டென்ஸா பண்ணும், எதுனாலும் டு the heart கொடுத்து ஃபுல்லா பண்ணும் அப்படின்னா. நீங்க இதெல்லாம் கேட்பேன் நேத்தே சொல்லியிருந்தா நான் வேற எதாவது நல்ல ஆன்சரா யோசிச்சிருப்பேன்.
இதுக்கப்புறம் ஸ்பாட்டிஃபைல ப்ராட்காஸ்ட் சேனல் ஓபன் பண்றாரு. அண்ட் கிரைம் போஸ்டரு. அண்ட் இதுலயும் நம்பர் 1 rishipedia.
ஸ்பாட்டிஃபைல என்னோட கிரைம் ஸ்பாட் பாட்காஸ்ட எக்ஸ்க்ளூசிவா கேட்க ரெடியா இருங்க. இப்பவே ஸ்பாட்டிஃபை ஆப்பை டவுன்லோட் பண்ணி கிரைம் ஸ்பாட்.
அதுக்கப்புறம் யூடியூப்ல ஒரு கடைசி மிஸ்டீரியஸ் வீடியோ, அதையும் சால்வ் பண்ணாரு.
ஸ்டார்டிங் செம்மையா இருந்துச்சு. குயின் கார்ட்ஸ் விளையாடும் போது குயின் ஆஃப் ஹார்ட்ஸ் வரும்ல, டயானா தான். She was the
but அதுக்கப்புறம் ஒரு வீடியோ கூட இன்னும் வரல. எந்த ஒரு பிளாட்ஃபார்ம்லையும் எந்த ஒரு சோசியல் மீடியாலையும் rishipedia கிடைக்கல. அண்ட் இப்போ வரைக்கும் அவங்களோட கமெண்ட்ல எப்போ வருவீங்க, அடுத்து எந்த வீடியோ rishi அப்படின்ட்டு எக்கச்சக்கமான கமெண்ட்ஸ்.
உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும், நீங்க என்ன உண்மையிலே மிஸ் பண்றீங்க அப்படின்னா லவ் you rishi அப்படின்னு comment பண்ணுங்க. அது உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். முடிஞ்ச அளவு சீக்கிரமா நான் வீடியோ போட ட்ரை பண்றேன். நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு சார்ட் அவுட் பண்றதுக்கு. நான் அதெல்லாம் முடிச்சுட்டு அதெல்லாம் சீக்கிரமா என்னால ரொம்ப சீக்கிரமா முடிஞ்ச அளவு எவ்வளவு என்னால பெஸ்ட் தர முடியுமோ அதெல்லாம் கொடுத்து சால்வ் பண்ணிட்டு நான் சீக்கிரமா திரும்ப வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்றேன்.
எப்போ வருவாங்க அப்படின்னு rishipedia தான் சொல்லணும். So see you soon.
புது புது வீடியோ பாக்குற வரைக்கும்.